Suriyan News TVக்காக செய்தி வாசிப்பவர் வளர்மதி. முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா. ஆண்டு முழுவதும் தினமும் 500 பேருக்கு மதிய உணவு குன்றத்தூர் ஒன்றிய திமுக சார்பில் வழங்கப்படுகிறது. குன்றத்தூர் மத்திய ஒன்றிய திமுக சார்பில் காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட வர்த்தகர் அணி துணை அமைப்பாளரும் ஒன்றிய கவுன்சிலருமான பாலகிருஷ்ணன் தலைமையில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா குன்றத்தூர் அடுத்த நத்தம்பாக்கம் பகுதியில் ஆண்டு முழுவதும் தினந்தோறும் 500 பேருக்கு மதிய வேளையில் இலவச உணவு வழங்கும் திட்டம் தொடங்கப்பட்டது. குன்றத்தூர் மத்திய ஒன்றிய செயலாளர் திருமுடிவாக்கம் மணி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு இலவச மதிய உணவு வழங்கும் 51வது நாள் திட்டத்தை கேக் வெட்டி தொடங்கி வைத்தனர். 500க்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு பிரியாணியும் வழங்கப்பட்டது. இதில் துணைத் தலைவர் ஜீவிதா சுரேஷ், கிளை செயலாளர்கள் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். செய்தியாளர் யுவராஜ். நியூஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
அது போட்டோவா அது?
சாப்பாடு இருக்கிறத வச்சுக்கணும். கையில அங்க இருக்கிற தட்டு காலி ஆகட்டும்.
அப்படியே போங்க, அப்படியே போங்க. No, no, no.
அண்ணா, ரெண்டு சைடுல திரும்பி அப்படியே ரெண்டு சைடுல வச்சுக்கோங்க.
வழி விட்டு.